வணக்கம். பன்னிரண்டு மாதங்கள் இருந்தாலும் ஏன் இந்த புரட்டாசி மாதம்தான் பெருமாளுக்குரியது என்றாயிற்று? சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள், அது எப்படி பெருமாளுக்குரிய தினமாக ஆனது என்றும், அசைவம் சாப்பிடாமல் ரொம்ப சுத்தமான முறையில் இம்மாதம் முழுவதும் உண்மையான பக்தியோடு விரதம் மேற்கொண்டார் ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்கி வைகுண்டம் செல்லும் யோகம் பெறுவார்கள் என்கிறார்களே, இதன் உண்மை வரலாறு தான் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம்னாலே எப்படி அம்மனுக்குரியதோ அதே மாதிரி புரட்டாசினா விஷ்ணுவுக்குரியது. அதாவது விஷ்ணுவின் பக்தர்களுக்கு உரிய மாதம்னு சொன்னாதான் அது பொருத்தமா இருக்கும். யாரெல்லாம் கண்டிப்பா புரட்டாசி விரதம் இருக்கணும்னா சனி தோஷம் உள்ளவர்கள் தான். இவங்க இந்த விரதத்தை மேற்கொள்றதுனால சனி பகவானின் பிடியில் இருந்து தப்பிப்பதற்கான ஒரு வழினும் சொல்லப்படுது. உமாதேவி சிவபெருமானை நோக்கி விரதம் மேற்கொண்டதும், பாண்டவர்கள் தாங்கள் இழந்த சொத்தை மீட்பதற்காக விரதம் மேற்கொண்டதும் இந்த புரட்டாசி மாதத்தில்தான். ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தெய்வத்தை அதற்குரிய சரியான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி விரதம் மேற்கொண்டால் அந்த தெய்வத்தின் முழு அனுகிரகத்தை பெற முடியும் என்பது ஐதீகம். ஒரு முறை சனி பகவான் தனது தலைக்கணத்தால், அதென்ன விஷ்ணுவின் கலியுகத்தில் பரந்தாமனாக வீற்றிருக்கும் திருமலையில் என்னை அனுமதிக்க மாட்டாரா என்று விஷ்ணு பகவானையே சோதிக்க திருமலையில் தன் காலை வைத்ததும் தூக்கி வீசப்பட்டிருக்காரு. அதன் பிறகு தன் தவறை உணர்ந்த சனி பகவானிடம் விஷ்ணு, என்னை நம்பி உண்மையான பக்தியோடு என்னை வழிபடும் எம் பக்தர்களுக்கு யாராலும் எந்த தீங்கும் நிகழவிட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அச்சமயம் சனி பகவானும் என்னை சனி என்று ஒதுக்கும் அந்நாளில் தங்களை நினைத்து விரதம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு என் பிடியில் இருப்பவர்களுக்கும் விடுதலை அளித்து அவர்களின் சனி தோஷம் விலகி புண்ணியங்களை சேர்க்கும் நாளாக அமைய வேண்டும் என்ற வரத்தை சனி பகவான் விஷ்ணு கிட்ட இருந்து பெற்றிருக்காரு. அதனாலதான் புரட்டாசி சனியில் விரதம் இருப்பவர்களுக்கு சனி கண்டம், ஏழரை சனி, ஜென்ம சனி போன்ற சனி பிடியில் இருந்து தாக்கம் குறையும்னு சொல்லப்படுது. சரி, இப்போ விரதம் எப்படி மேற்கொள்றதுன்னு பார்க்கலாம். விரதம் இருக்கணும்னாலே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அசைவம் எடுத்துக்காம இருக்கணுங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். விரதம் சனிக்கிழமை இருக்க போறீங்க அப்படின்னா காலையில எழுந்து குளித்து உங்கள் வீட்டில் இருக்கும் பெருமாள் போட்டோ, நாராயணர், கிருஷ்ணர், ராமர் என எந்த அவதாரமாக இருந்தாலும் துளசி மாலையிட்டு நெய்வேத்தியமாக பால், பானகம், பாயாசம், சர்க்கரை பொங்கல் அல்லது கற்கண்டாவது வைத்து கூட வழிபடலாம். காலையில முடியாதவங்க மாலையில இதே முறையை நீங்க பின்பற்றலாம். இறைவனை வழிபடும் போது ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிடக்கூடாதா என்ற சந்தேகம் வரலாம். நம் முன்னோர்கள் கடைபிடித்த காரியங்கள் ஒவ்வொன்றுமே அறிவியலோடு தொடர்பு கொண்டதாக தான் இருக்கும். அப்படிதான் இந்த விரதமும். இந்த புரட்டாசி மாதத்தில் உயிரினங்களின் ஜீரண சக்தி குறைவாக இருக்கும். அதனால் அசைவம் சாப்பிடாமல் இருக்கும்போது உடலின் கெட்ட கொழுப்புகள் வெளியேறி மனித உடலை ரீஃப்ரெஷ் செய்ய உதவும்னு சொல்லப்படுது. குறிப்பாக சனிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்ளவில்லை என்றாலும் அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இம்மாதத்தில் நீங்கள் அளிக்கும் அன்னதானம் ஒருவரின் பசி நீங்கி மனம் நிறைகிறதோ அதுபோல துன்பம் நீங்கி இன்ப வளம் நிறைந்து வாழ்வார்கள் என்றும் சொல்லப்படுது. அதனால் புரட்டாசி மாதம் விரதம் இருந்து அதை பயன்படுத்தி நற்பலன்கள் பல பெற வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.